அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி அறுபத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. யூத ஆக்கிரமிப்பாளருக்கு பல இக்கட்டான அழிவுகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் நம்மளுடைய போராளிகள் குழுக்கள். இப்பொழுது நெட்சாரிம் நெட்சாரிமை நாம் இரண்டொரு நாட்களாக உங்களுக்கு சொல்லி வருகிறோம். நெட்சாரிமை முழுமையாக அடித்து தகர்த்து விட்டார்கள் என்று. இப்பொழுது நெட்சாரிமை பைத் பெய்த் ஹானூன் பக்கத்தில் மாற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் பணத்தையும் இராணுவத்தையும் குவித்திருக்கிறது. இந்த பெய்த் ஹானூன் கொஞ்சம் உயரமான பகுதியில் இருப்பதால் மொத்த ப மொத்தமாக காசாவை கண்காணிக்க முடியும் என அது கருதுகிறது. ஆனால் அது செலவழித்த பணம் அவ்வளவும் நேற்று மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்தி அனைத்தையும் அழித்திருக்கிறது பெய்த் ஹானூன். ரெண்டு ஆம்புஷ் ஒரே நேரத்தில் நடந்திருக்கிறது. அதை ஒரு ஆம்புஷ் ரெண்டு தாக்குதல் என்று இஸ்ரேலிய மீடியாக்கள் சொல்லுகின்றன. அதில் ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள், இருபத்தி மூணு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள், பதினோரு பேர் அதிகமாக கிரிட்டிக்கல் கண்டிஷன் என்று சொல்லக்கூடிய மிக சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படு என்று சொல்கிறார்கள் இஸ்ரேலிய மீடியாவை சார்ந்தவர்கள். வாலா வெப்சைட் தான் இதை அதிகமாக பிரஸ்தாபித்து ஒரு பதிவை போட்டிருக்கிறது. அடுத்தது பெய்த் ஹானூனில் இன்னொரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது நேற்று நடந்த தாக்குதல். அதில் ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் நாங்கள் அதில் இறந்தவர்களை இன்னும் அதிகமாக இன்னும் முழுமையாக கணக்கிட முடியவில்லை. ஏனென்று சொன்னால் எல்லோரையும் அங்கிருந்து எவாக்குவேட் பண்ணுவது, அங்கிருந்து அகற்றிய பின்னர் தான் தெரியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒன்று தெரியும், எத்தனை பேர் அந்த பட்டாலியனில் இருந்தார்கள், அவர்களில் எத்தனை பேர் மீண்டார்கள் என்பது அதை சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். முந்தா நாள் நடந்த அந்த மிகப்பெரிய ஆம்புஷ், மூணு ஆம்புஷ் சொன்னோம். அந்த ஆம்புஷில் இழந்த இழப்புகளை பற்றி நேற்று நெத்தன்யாகு மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அதில் நாம் இது போன்ற மாலை பொழுதுகளையும் காலை பொழுதுகளையும் கடந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே வார்த்தையை இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் ஹெட்ஸும் இது மிகப்பெரியதொரு தவறு நடந்துவிட்டது, நாம் நிறைய போராளிகளை இழந்து விட்டோம், வருத்தத்துக்குரியது, அதை நாங்கள் ரிக்ரெட் என்று அதையும் சொல்லியிருக்கிறார். இப்படி இவர்களே ஒத்துக்கொள்கின்ற மிகப்பெரியதொரு தோல்வியை அங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது பைத் ஹானூனில் கீழே சுரங்கப்பாதை இருக்கு இஸ்ரேல் போராளிகளுடையது. மேலே இஸ்ரேல் வந்து நான் நெட்சாரிமை இங்கே மாற்ற போகிறேன்னு சொல்லுவது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் உண்மையில் நெட்சாரிம் வந்து வனப்பகுதிகளுக்கு மாற்றப்படுகிறது என்பதுதான், ஆள் இல்லாத பகுதிகளுக்கு மாற்றப்படுகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்று சொன்னால், நெட்சாரி முயற்சி ஆறு முறை எடுத்தும் தோற்று போய்விட்டது. ஏற்கனவே பஃபர் சோன், கடலை தோண்ட போகிறேன், தண்ணி அடிக்க போகிறேன்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய தோல்வியாக முடிந்தது.
அடுத்தது, இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் தங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு புலம்பிக் கொண்டு இருப்ப இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை மீண்டும் காசாவுக்கு அழை மீண்டும் இஸ்ரேலுக்கு அழைத்து, காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அழைத்து அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்ய மறுக்கிறது இஸ்ரேல். அதனால் அவர்கள் பைத்தியம் பிடித்தவர்களாக ஒரு இருவர் சூசைட் பண்ணி இருக்கிறார்கள். அது எத்தனை பேர் என்பதை இஸ்ரேலிய இராணுவம் இன்னும் முழுமையாக வெளியிடவில்லை. அடுத்து ஹமாஸ் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது. இஸ்ரேல் எங்களிடமிருந்து இது போன்ற தாக்குதலை நானூற்றி அறுபத்தி நாலாவது நாளிலும் அதற்கு பின்னும் இனிவரும் நாட்களிலும் அது எதிர்பார்க்கவில்லை. அது தன்னுடைய இராணுவத்தினருக்கு ஒரு பொய்யை சொல்லி வைத்திருக்கிறது. ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய போராளிகள் குழுக்கள் முட்டா முற்றாக அழிக்கப்பட்டு விட்டன என்று ஒரு பொய்யை சொல்லி வைத்திருக்கிறது. ஆனால் இவர்கள் இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள் என்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினர் எப்படி அதிர்ந்து போயிருக்கிறார்கள் என்றால், when fighters reappeared from unexpected positions, அவர்கள் எங்கெல்லாம் ஹமாஸையும் இதர போராளிகள் குழுவை அழித்து விட்டோம் என்று நம்பினார்களோ அங்கே இருந்து போராளிகள் வந்து திடீரென தாக்குதலை நடத்துவதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதில் தான் அவர்கள் நிறைய மாய்கிறார்கள். இன்னும் பல திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம், அந்த திட்டங்களை இப்பொழுது நாங்கள் வெளிப்படுத்த மாட்டோம் என்று சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இவையெல்லாம் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடியே, அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னா முன்னாலேயே நாங்கள் திட்டமிட்டு வைத்திருந்தோம். நிச்சயமாக இஸ்ரேல் இங்கே ஒரு ஜெனரல்ஸ் பிளான் என்று சொல்லக்கூடிய, அப்பொழுது பெயர் வைக்கவில்லை, ஆனால் அது நிச்சயமாக மக்களை அழித்துவிட்டு அந்த இடத்தில் இஸ்ரேலர்களை கொண்டு வந்து குடியேற்ற வேலையை செய்ய முயற்சி செய்யும் என்று எதிர்பார்த்தே நாங்கள் திட்டங்களை தீட்டினோம். அந்த திட்டங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் இப்பொழுது இஸ்ரேல் திணறுகிறது என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேலிய மீடியா வந்து போராளிகளுடைய புது டாக்டிக்ஸ் எப்படி இருக்குன்னா, டீப் அண்டர் கிரவுண்ட் எக்ஸ்ப்ளோஷன். அதாவது நம்ம போய் சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் படையை அனுப்புகிறோம், ஆனால் அங்கிருந்தும் குண்டுகள் வெடிக்கிறது. அதனால் ரொம்ப ஆழமாக இது வைத்து அதை இயக்குகின்ற சுவிட்சுகளை தங்களுடைய கைகளில் வைத்திருக்கிறார்கள். இது நாம் எதிர்பார்க்காதது என்று இஸ்ரேலிய மீடியாக்கள் சொல்கின்றன. அடுத்து இஸ்ரேல் வந்து மிடில் ஈஸ்ட் மானிட்டர் சொல்லுகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் எல்லா இடங்களிலும் இருந்து பின்வாங்குவதற்கு தயாராகி வருகிறது. ஏனென்று சொன்னால் தொண்ணூறு சதவீதம் பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்று விட்டது. பைடனும் அழுத்தம் கொடுக்கிறார், ட்ரம்பும் அழுத்தம் கொடுக்கிறார். ஆகவே இஸ்ரேலுக்கு நெருக்கடி நெருக்கடிகள் அதிகரித்திருக்கின்றன. அதை விட அதிகமாக மூன்று நாட்களாக நடக்கின்ற பயங்கரமான ஆம்புஷில் அவர்கள் இறந்து போவது, பெரிய பெரிய இராணுவ அதிகாரிகள் இறந்து போவதும், அதை வைத்துக்கொண்டு டெல்லவிவில் நடக்கின்ற மிகப்பெரிய ஊர்வலங்களும் இஸ்ரேலை கதிகலங்க வைத்திருக்கிறது. ஆகவே அவர்கள் நெட்சாரிமில் இருந்தோம். இப்போ நெட்சாரிமை பற்றி விரிவாக எழுதக்கூடியவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நெட்சாரிம் நெட்சாரிம் என்று ஆறு தடவை பெரிய பணச்செலவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய கட்டுமானங்களை ஏற்படுத்தி அத்தனையும் போராளிகளால் அழிக்கப்பட்டு இப்பொழுது வனப்பகுதிக்கு போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அதனால் இஸ்ரேலுடைய விட்ராவல் பிளான்ல இஸ்ரேல் காசாவில் வெளியேறும் திட்டத்தில் நெட்சாமில் நெட்சாரிமில் இருந்தும் வெளியேறக்கூடிய திட்டம் இருக்கிறது என்று மிடில் ஈஸ்ட் மானிட்டர் நமக்கு செய்திகளை சொல்லுகிறது. இதனிடையே ட்ரம்ப்போடைய போர் நிறுத்தத்துக்காக அனுப்பப்பட்ட பேச்சாளர் ஸ்டீவ் விட்காஃப் வந்து இஸ்ரேலையும் சந்தித்துவிட்டு தோஹாவில் இருக்கிறார். அவர் நான் ஒரு போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை முடித்து விட்டு தான் போவேன் என்று சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் இன்னும் ஆறு நாள் தான் இருக்கிறது ட்ரம்ப் பதவி ஏற்பதற்கு, அதற்குள்ளால் பைடன் எப்படியாவது இந்த போரை நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ட்ரம்ப் தன்னுடைய பேச்சுக்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். முதலில் காசாவை நான் அழித்து விடுவேன், I will let hell loose in Gaza என்று சொன்னார். அது யா இப்பொழுது ஒரு வார்த்தையை கூட சேர்த்திருக்கிறார். அது ஹமாஸுக்கு மட்டுமல்ல, எதிராக மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எதிராகவும் இருக்கும் என்கிறார். இஸ்ரேலுக்கு எதிராக எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலை அவர் மிரட்டுகிறார் என்பது மட்டும் அதிலிருந்து தெரிகிறது. அதாவது வெஸ்ட் பேங்கு வெஸ்ட் பேங்கில் இந்த போராளிகளுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, பாலஸ்தீன் அதாரிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த அப்பாஸ் அந்த போராளிகளுக்கு எதிராக ஒரு போரை அறிவித்திருக்கிறார். ஆகவே அந்த முஸ்லிம்கள் சகோதர சண்டையை அவர் பெரிதாக ஏற்படுத்துகிறார். அவர் இஸ்ரேலின் கைகளில் இருந்து கொண்டு அதை செய்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், காசாவிலிருந்து இஸ்ரேல் வெளியாவது ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது. அதுவும் நெட்சாரிம் போன்ற பகுதிகளிலே இருந்து வெளியே வருவதாக இருந்தால் அவ்வளவு கட்டுமானங்களை விட்டுவிட்டு இஸ்ரேல் வருவது உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதன் பிறகு மேற்கரையும் போராளிகள் கைகளில் போய்விட்டால் தன்னுடைய சொகுசான வாழ்க்கையும் தான் இதுவரைக்கும் உலகளாவிய அளவில் அனுபவித்த டிப்ளமேட்டிக் ஸ்டேட்டஸ், ராஜாங்க கண்ணியமும் உலகமெங்கும் இருந்து வரக்கூடிய பணம் இவர்களுக்குத்தான் போகும். ஏன்னா பாலஸ்தீன் அத்தாரிட்டி அவர் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, இருந்தாலும் இவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த பணம் போகும். ஒரு முறை ஹாலித் முசாயில் சொன்னார், பாலஸ்தீன் அத்தாரிட்டி காசாவிலிருந்து விரட்டப்பட்ட போது அவர் சொன்னார் என்னவென்று சொன்னால், இனிமேல் இந்த பாலஸ்தீன மக்களுக்காக கொடுக்கக்கூடிய பணம் எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் செலவாகாது, நாங்கள் அந்த மக்களுக்கு அதை கொண்டு சேர்ப்போம் என்று சொன்னார். அவ்வளவு சொகுசாக வாழ்ந்தவர்கள் இப்பொழுது அந்த சொகுசு கையை விட்டு போய்விடுமோ என்று மிகப்பெரிய கவலையில் இருக்கிறார்கள். அதை விட பெரிய கவலை இஸ்ரேலுக்கு என்னன்னா, பாலஸ்தீன் அத்தாரிட்டியை கொண்டு ஹமாஸு போன்ற போராளிகளை குழுக்களை மேற்கரையில் அடக்க வேண்டும். இப்பொழுது நிறைய வந்தேரிகள் அங்கிருந்து வெளியேறி விட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேல் மினிஸ்டர், செட்டில்மெண்ட் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து லட்சம் யூதர்களை உலகமெங்கும் இருந்து வந்து இங்கே நீங்கள் குடியேற வேண்டும் என்று. பத்து லட்சம் பேர் உலகம் முழுவதும் இருக்கானா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஒன் மில்லியன் சொல்லிடுறாங்க. வந்து நீங்கள் மேற்கரையில் வந்து குடியேற வேண்டும், ஏனென்றால் வீடுகளை காலி செய்துவிட்டு எல்லோரும் ஓடுகிறார்கள். போராளிகளின் தாக்குதல் மேற்கரையில் இந்த யூத குடியிருப்புகளை நோக்கி வந்து கொண்டு இருப்பதால் உயிருக்கு பயந்து ஓடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இவன் உயிருக்கு பயந்து ஓடுவான்னா அவன் சேஃபா உலகம் முழுவதும் மிக பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற யூதர்கள் இங்கே வருவாங்களா? வரமாட்டாங்க. அவங்க சொல்லாங்க இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, யூதர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கவே கூடாது, இஸ்ரேல் வந்து யூத வேதங்களின்படியே இல்லீகல் ஸ்டேட்டு என்று அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வர வாய்ப்பில்லை. ஆனால் மேற்கரை பெரிதாக காலியாகிறது என்பது பாலஸ்தீன் அத்தாரிட்டி போராளிகள் குழுக்களின் மேல் ஒரு யுத்தத்தை பிரகடனப்படுத்தி இருப்பதும், இஸ்ரேல் வெளியில் இருந்து வந்து இங்கே குடியேறுங்கள் என்று சொல்வதும் உறுதி செய்கிறது. அடுத்தது ஹெப்ரானில் நேற்று ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் நடத்தி இருக்கிறது. அது த மவுண்ட் ஆஃப் மெர்சி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில், அது பைபிளோடு சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம். அந்த பகுதியில் நேற்று போராளிகள் குழுக்கள் எதிர்த்து தாக்கி இஸ்ரேலிய படைகளை திரும்ப அனுப்பியிருக்கிறார்கள். இனிமே நார்தன் இஸ்ரேலை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். நார்தன் இஸ்ரேலில் இருபது பர்சன்ட், அதாவது வடக்கு இஸ்ரேலில் வந்து இருபது பர்சன்ட் மக்கள் தான் வந்தாங்க. அங்கிருந்து நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் ஹிஸ்புல்லாவினுடைய காலங்களில். நேற்று இஸ்ரேல் பல தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அதனால் அப்பர் கலீலில பல தாக்குதலும் ஒரு பெரிய சைரன் சத்தமும் கேட்டிருக்கிறது. இது ஹிஸ்புல்லாவா மற்றவர்களா என்று யாரும் கணித்து கூறவில்லை. ஆனால் அப்பர் கலீலியில் இருந்த அந்த இருபது பர்சன்ட்ல கொஞ்சம் பேர் அப்பர் கலீலியில் வந்தவங்க அவங்க பதுங்கு குழிகளை நோக்கி ஓடி இருக்கிறார்கள். அடுத்தது தாய்லாந்தில் இஸ்ரேலி சோல்ஜர் ஒருவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்திருக்கிறார். அது ஒரு ஆக்சிடென்ட் என்று இஸ்ரேல் சமாளிக்கிறது. ஒருவேளை அவர் தற்கொலை செய்து கொள்ள கொண்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த யுத்தம் இப்போ ஈரான் வந்து மார்ச் டுவர்ட்ஸ் ஜெருசலம் என்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி அந்த அறிவிப்பில் பல பயிற்சிகளையும் எடுக்கிறது. அது ஒரு இறுதி தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்று அறியப்படுகிறது. ஈரானுடைய தாக்குதல் மிகவும் வலிமையானதாக இருக்கும் என்றும், ஈரான் ஜெருசலத்தை போய் நோக்கி நடக்கும்போது சிரியாவில் இருக்கின்ற போராளிகள் ஹெச்டிஎஸ் உட்பட எல்லோரும் அந்த படையை சேர்ந்து கொள்வார்கள், ஏமனில் இருந்து பல லட்சம் பேர் சேருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொல் என்று கேசியங்களும் ஈரானுடைய அறிவிப்பும் அதையே உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. ஈரான் ஏற்கனவே சொன்னது போல அமெரிக்க தளங்களை நிச்சயமாக அழித்தே ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இதற்கு ஆறு நாள் டைம் தான் இருக்கு. இந்த ஆறு நாளில் ஆறு நாள் இறுதியில் ட்ரம்ப் பதவியேற்கிறார். அதற்கு முன்னால் ஈரானுடைய அணு உலைகளை தாக்கி ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் அமெரிக்கா இருக்கிறது. ஈரான் அதற்கு எல்லா விதத்திலும் தயாராக இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறது. ஆகவே இந்த யுத்தம் பல மேற்ப பல விரிவான படலங்களுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் சேர்க்கிறோம். வாகிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.